என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் அருகே நடைபெற்ற கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற கொத்திமங்கலம் அணிக்கு முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரத்துடன் கோப்பையை வழங்கிய ஒன்றிய செயலாளர் வீ தமிழ்மணி. திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் கே கே பூபதி சிறப்பாளராக பங்கேற்று அணி வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி போட்டியை துவக்கி வைத்ததைத் தொடர்ந்து பரிசுகள் வழங்கப்பட்டன. தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் இளைஞர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்த வேண்டுமென முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் தமிழக துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் ஆணைக்கிணங்க காஞ்சி வடக்கு மாவட்ட செயலரும் அமைச்சருமான அன்பரசன் ஆலோசனையின் பேரில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி இளைஞர் அணி மாணவர் அணி சார்பில் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றியத்தில் அடங்கிய கொத்திமங்கலம், மணமை, புல்லேரி, கடம்பாடி, முள்ளிக்கொளத்தூர் உள்ளிட்ட பதினெட்டு ஊராட்சிகளில் உள்ள கைப்பந்து அணிகள் பங்கேற்கும் போட்டி நடைபெற்றது. இதனை திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வீ தமிழ்மணி ஆலோசனையின் பேரில் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் கே சதீஷ் முன்னிலையில் நடைபெற்ற போட்டியினை திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் கே கே பூபதி பங்கேற்று விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி போட்டியை நேற்று முன்தினம் துவக்கி வைத்தார். பதினெட்டு ஊராட்சிகளில் உள்ள அணிகள் பங்கேற்ற போட்டியில் வெற்றி பெறும் அணிகள் மாவட்ட அளவில் நடைபெறும் கைப்பந்து போட்டியில் பங்கேற்க உள்ளனர். பதினெட்டு அணிகளில் இறுதியாக மணமை அணியும் கொத்திமங்கலம் அணியும் மோதின. இறுதியில் கொத்திமங்கலம் அணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அணிக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் எம்எல்ஏவும் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலருமான வீ தமிழ்மணி, ஒன்றிய துணை செயலாளர் கே கே பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு கோப்பையும் ரொக்க பரிசும் பத்தாயிரமும் இரண்டாம் இடம் பிடித்த மணமை அணிக்கு இரண்டாம் இடம் பிடித்த மணமை அணிக்கு ஐந்தாயிரமும் கோப்பையையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் காஞ்சி வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் என் என் கதிரவன், மாவட்ட இலக்கிய அணி துணைத் தலைவர் சுகுமார், வடக்கு ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் மணப்பாக்கம் ரோஹித், மாம்பாக்கம் விக்னேஷ், ஆனூர் சரத், புலியூர் மணிகண்டன், தமிழ்செல்வன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சேட் என்கிற பரந்தாமன், ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான கடும்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள், ஒன்றிய கவுன்சிலர்கள் சஞ்சய், செல்லப்பன் உட்பட திமுக நிர்வாகிகள் சேட்டு மகேந்திரன், கௌதம் என அனைத்தணி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.